எந்தை பெருமானே கூர்த்தமை ஞானத்தால் கொண்டுணர்வாம் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே போக்கும் வரவும் புணர்வுமிலா புண்ணியனே காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்ற சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமாம் வையகத்தே வெவ்வேறு வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடமின் உட்கிடப்ப ஆற்றேமெம் ஐயா அரணே ஓவென்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மையானார் மீட்டிங்கு வந்து வினைபிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லற் பிறவி அறுப்பானே ஓவென்று சொல்லற்கு அரியானை சொல்லிய திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ்.
என்ன சைடு என்னமோ வச்சிருக்கான் என்ன வரமாட்டேங்குது. பேக் கேமரா மாத்து சாமி. கேமரா ஆ ஆத்தட்டும் ஆ அப்படி உங்க பேச காட்டு. ஆ காட்டு. என்ன விபூதியே இல்ல? விபூதி பூசணியில. இது ஃபேஸ்புக்ல எடுக்கீங்களா? கேமரால எடுக்காம அதான் நினைக்கேன். இந்த ஓட்டம் இருக்கா இல்லையா? ஆ கரெக்டு. எடுக்கா இருக்கு. எடுக்கு பாப்போம்.
பல்லோர்க்கும் ஏத்த பணிந்து.
விபூதி இல்லையா? விபூதி இல்லை, வெறும் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்த அந்த பூசிக்கிட்டு இருந்தார்ல ஒரு அடியார் வழக்கமா.
சிவாய திருச்சிற்றம்பலம்.
நான் அவர்கிட்ட போய் டவக்குன்னு வெளியே இருந்து வரும்போது பூசினேன்.
சிவாய தில்லையம்பலம்.